இன்னைக்கு நாங்க பயங்கரமான பிளானோட வந்திருக்கோம். டைட்டில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
ஆமா கைஸ்,
நாங்கள் கிளம்புகிறோம், நாங்கள் பைக்கில் செல்கிறோம்.
பேசாம டிடிஎஃப் பண்ண மாதிரி பைக் vlogger ஆகிடலாம்டா.
இப்ப தானடா ஏற ஆரம்பிச்சோம், அதுக்குள்ள மூச்சு வாங்குதுடா. அந்த தண்ணி பாட்டில் எடு.
எதுக்கு மேல என்னாச்சு? ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஹலோ மக்களே, இன்னைக்கு நாங்க பயங்கரமான பிளானோட வந்திருக்கோம். டைட்டில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
ஆமா கைஸ், நாங்க இந்த வாரம் கடைசியில வெள்ளியங்கிரி மலைக்கு போலாம் பிளான் பண்ணிருக்கோம். நீங்களும் வரீங்களா?
நண்பர்களே, நாங்கள் கிளம்புகிறோம், நாங்கள் பைக்கில் செல்கிறோம்.
என்னிடம் பணம் இல்லை நண்பர்களே, அதனால் நீங்கள் தான் பெட்ரோலுக்கு பணம் செலுத்த வேண்டும்.
பேசாம டிடிஎஃப் பண்ண மாதிரி பைக் vlogger ஆகிடலாம்டா.
அப்பா டேய் கம்முன்னு இருடா. அந்த ஆள் மாதிரி முறுக்கி பாக்குறீங்களா? தங்க வைரம்னா எனக்குள்ள vlogல பேச முடியாதுடா.
பேசாம
இப்ப தானடா ஏற ஆரம்பிச்சோம், அதுக்குள்ள மூச்சு வாங்குதுடா. அந்த தண்ணி பாட்டில் எடு.
தம்பி, மலை ஏறும்போது தண்ணி குடிக்க கூடாது, மூச்சு பிடிச்சிக்கோ, ஹார்ட் அட்டாக் வந்துரும்பா.
முதல்ல அந்த தண்ணியை எடுறாடா, அப்புறம் தான் உங்ககிட்ட பேச முடியும் மக்களே. டேய் நானும் குரங்குதான்டா, எனக்கு கொஞ்சம் தண்ணி வச்சிருக்கலாம்ல. மக்களே, நீங்க கேக்குறது புரியுது. என்னடா சம்பந்தமே இல்லாம இப்ப ஏன்டா இங்க போறீங்கன்னு போ.
அட நீங்க வேற ஏன் கேக்குறீங்க? நாங்க ரெண்டு பேரும் கார்பரேஷன்ல வேலை செய்யறோம்.
ஒரே தோலை இவனுங்க ஆட்சி வேற முடிய போதா? ஒரே வேளை ஆயுத பூஜை லீவுல போலாம் பார்த்தோம்.
அன்னைக்கு ஆயுதத்துக்கு பூஜை போடவே நேரம் எல்லாம் போச்சா, அதான் இன்னைக்கு வந்தோம்.
மலையாத்திரை முடிஞ்சாச்சுடா மக்களே. நெக்ஸ்ட் vlog எங்க போனாலும் நீங்களும் வாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.